ஆ அஸ்ஸலாமு. ஆ நான் கிளம்பிட்டேன் ஃபங்க்ஷனுக்கு. ஆ நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே சேர்ந்து போயிடலாம். ஓகே ஓகேண்ணே ஓகே. பேசலாம்.
என்ன ஆசிக்கே போலாமா?
ஆ போகலாண்ணே.
வந்துடலாம். ஆ
என்னண்ணே கூட்டு வந்துட்டீங்க வெளியே சடனா?
அங்க பாத்தீங்களா, ஒரு ஏழை பசிக்காக வந்திருக்காரு. அவரை சாப்பாடு விடாம போன் விரட்டி விடுறாங்க. இந்த மாதிரி விருந்துல வந்து நம்ம கலந்துக்கிற கூடாது. அல்ல நம்மள மாதிரி ஆளுகளுக்கு வந்து வீட்டுல உணவு வச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஏழைகள் வந்து கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு உணவே இல்லாம தான் இந்த மாதிரி விருந்தை தேடி வர்றாங்க. அப்படி புறக்கணிக்கிறவங்க விருந்து நமக்கு தேவையில்லை. வாங்க போனோம்.
வாங்க சா- சாப்பிட்டாச்சானே?
இல்ல, ஏழைகள் புறக்கணிக்கப்படுற விருந்துல நாம கலந்துக்கிறது இல்லை. நீங்க சொன்னீங்க அழைச்சிங்கன்னு சொல்லி தான் நம்ம விருந்துக்கு வந்தோம். நாம சாப்பிட போகும்போது நம்மளோட சேர்ந்து ஒரு ஏழையை வந்தாரு. ஆனா அந்த மக்கள் வந்து ஏழையை சாப்பிட விடாம விரட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் மட்டுமே அழைக்கப்படக்கூடிய விருந்து விருந்துகளிலே மிக கெட்ட விருந்துன்றாங்க. கெட்ட விருந்துன்னு சொல்லும்போது அந்த விருந்துல நாம கலந்துக்கிற முடியுமா? எங்களை மாதிரி ஆளுகளுக்கு உணவுகள் வீட்டுல இருக்கு. ஆனா பசித்தவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது வயிறார சாப்பிடுன்னு சொல்லி வருவாங்க. அப்படி வரட்டுற விஷயத்துல நாம கலந்துக்கிற முடியாது. தயவு செஞ்சு எங்களை தப்பா நினைச்சுக்கிறாங்க.
யாருண்ணே அது விருந்து?
யாருன்னு தெரியல, உங்களுடைய சொந்தக்காரரா தான் இருப்பாரு. ஆனா அவர் விரட்டி விட்டாங்க தான் உட்காந்துருக்காரு.
யாருங்க
ஃபர்ஸ்ட் அவருக்கு சாப்பாடு கொடுங்க. அந்த உட்காந்துருக்காரு பாருங்க. ஆஹ் அவருக்கு சாப்பாடு கொடுங்க.
அவருங்களா? சரி சரி ஐயா வாங்க ஐயா, சாப்பிட்டு வந்துருவாங்க ஐயா.
முடிங்க.
ம்.
ஐயா நல்ல பசியா.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க,
சரிங்க ஐயா, போதுங்கய்யா, போதுங்க ஐயா, போதுங்க போதுங்க போதுங்க
பொறுமையா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மேலே ஊற்றுவோம்.
போதுங்க.
சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க.
ம்.
சாப்பிடுங்க.
ஆ பாய், நல்லபடியா முடிஞ்சா ஃபங்க்ஷன்?
ஆ, நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நீ தான் சாப்பிடாம வந்துட்டீங்க, வருத்தமாக இருக்குது.
இல்லை, அது பிரச்சனை இல்லை. அந்த சகோதரருக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா?
சாப்பாடெல்லாம் போட்டு வச்சு நான் தான் பந்தி பரிமாறி விட்டு அனுப்பிவிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வயிறார சாப்பிட்டார்ல?
நான் தான் பரிமாறி
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. இது வந்து அதிகமான நிகழ்ச்சிகள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது எப்படின்னா, பணக்காரர்கள்லாம் ஒரு மாதிரி, ஏழைகள்லாம் ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய பா பாரபட்சம். இறைவன் வந்து இந்த உலகத்தவே நமக்கு சோதனை களமா தான் ஆக்கியிருக்கான். இங்க வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு பார்க்கவே கூடாது. சொர்க்கத்துல வந்து பணக்காரர்களை காட்டு ஏழைகள் தான் முன்னாடியே போறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்களுக்கு மட்டுமே அளிக்கப்படும் விருந்து விருந்துகளிலே கெட்ட விருந்துன்றாங்க. அந்த சம்பவத்தை நாங்க பாக்குறேன். இப்ப எங்களை மாதிரி ஆளுகள்லாம் நீங்க விருந்து கூப்பிட்டுருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் வீட்டுல அதிகமான சாப்பாடு இருக்கு, நாங்க எப்ப வேணா சாப்பிட்டுக்கிறோம். ஆனா அந்த மனிதர் பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லை. யாரெல்லாம் சந்தோஷமா இருக்காங்களோ அங்க போனா நமக்கு ஏதாவது ஒரு வா ஒரு வயிறார உணவு கிடைக்கும் அப்படின்ற ஏக்கத்தோட வரக்கூடிய ச அவங்களுக்கு தான் நீங்க முதல் ப்ரெஃபரன்ஸே கொடுக்கணும். ஆனா நீங்க அந்த மாதிரி ஆளுகளை விரட்டும் போது நமக்கு அது மிகப்பெரிய மன வருத்தமா இருக்கு. அதனாலதான் நம்ம அந்த இடத்துல இருந்து க அங்க நிக்க நிக்க நமக்கு மன வேதனையா இருக்கு. அதனாலதான் நம்ம கடந்து வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சாப்பிட்டார்ல, அல்ஹம்துலில்லாஹ்
நல்லா சாப்பிட்டாருங்க. அவரும் பேசினவரையும் பார்த்து கத்தி விட்டு, யாரும் என்ன அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கத்தி விட்டு தான் வந்திருக்கு.
சரி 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 அல்ஹம்துலில்லாஹ். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னா பணக்காரர்களை அவங்க வீடு தேடி போய் அழைப்பாங்க, அவங்களுக்கு பயங்கரமான மரியாதை கொடுப்பாங்க. ஆனா ஏழைகள் சொன்னா ஒரு ஃபோன் போட்டு வந்துருங்க அப்படிம்பாங்க. சில பேர்த்த அழைக்கிறதே இல்லை. என்னன்னா பணத்துக்கு இருக்கிற மதிப்பு மனிதனுக்கு இல்லாம போயிருது. ஆனா இது இஸ்லாம் முற்றிலும் தடை செய்யுது. எப்பயுமே இந்த பணத்தினாலேயோ பொருளாதாரத்தை உயர்வு தாழ்வே கிடையாது. இறை அச்சத்துல யார் உயர்ந்தவங்கன்றதை அல்லாஹ் பாக்குறான். இனி வரும் காலங்கள்ல வந்து இது மாதிரி நிகழ்ச்சி நடத்தும் போது நம்ம எந்த அளவுக்கு செல்வந்தர்களை அழைக்கிறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலா ஏழைகளை அழைக்கணும். ஏன்னா நாம வந்து பசித்தவருக்கு உணவளிக்கணும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாத்திலே சிறந்த செயல் எதுன்னு சொன்னாக்க பசித்தவருக்கு உணவளிப்பது ஒரு சிறந்த செயல். உள்ளதுல எப்படின்னா பசினால ஒருத்தன் வாடிக்கிட்டு இருக்கானா அவனுக்கு நம்ம வயிறார உணவு போடுறோம்னா அதை காட்டிலும் சிறந்த செயல் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம செல்வந்தர்களுக்கு ஒரு மாதிரி மதிப்போம், ஏழைகளுக்கு ஒரு மாதிரி மதிப்பு கொடுத்தோம்னா இறைவன்ட்ட நமக்கு எந்த ஒரு பாக்கியமே கிடைக்காது. அப்ப நாளைக்கு மறுமையில நாம வெற்றி அடையணும்னு சொன்னா ஏழைகளுக்கு அதிக அதிகமா உதவணும். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலும் பணம் இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி மரியாதை, பணம் இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி மரியாதை கொடுக்கவே கூடாது. ஏன்னா இறைவன் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே, இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிற செல்வம் இறைவன் கொடுத்த செல்வம், நாளைக்கு நம்மளை அதை விட ரொம்பவும் கீழ் கீழான ஒரு நிலைக்கு இறைவன் தள்ளலாம். அதனால எந்த நிலையில நாம வந்து சமநிலையை பேணணும். அது மாதிரி நடந்தாதான் இன்ஷால்லா நாளைக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா?
ம்.
நீங்களும் இது மாதிரி எங்க சம்பவங்கள் நடந்தாலும் எடுத்து சொல்லுங்க, இப்படி நடக்கக்கூடாது. நீங்க உங்க மேல தப்பு கிடையாது, ஆனா அந்த சபையில நடக்கிறதுக்கு நீங்களும் ஒரு பொறுப்பாளி. ஏன்னா அந்த நிகழ்ச்சியை நடத்துறது நீங்க தான். அதனாலதான் நான் உங்ககிட்ட அதை சொல்லிட்டு வந்தேன் இன்ஷால்லா. ஓகேங்களா?
நல்ல நல்ல
எனக்கு அது மனம் ஒரு வேற எதுவும் இல்லை, நல்லபடியா நிகழ்ச்சி முடிஞ்சல.
நல்லபடியாக முடிஞ்சுச்சுங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இறைவன்ட்ட பிரார்த்திக்கிறேன்.